நல்ல ஒரு டஃப்பாக இருக்கும், அப்படியே it's going to be அப்படியே நுனி சீட்டில் உட்காந்துட்டு எல்லாரும் அப்படியே எக்ஸைட் ஆகிற அளவுக்கு ஆகும் அப்படின்னு பார்த்தோம். ஆரம்பத்தில் இருந்த பரபரப்பு ஆரம்பத்தில் இருந்த பரபரப்பு தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பரபரப்பே இல்லை கேமில், அப்படியே ஆயிடுச்சு.
அதாவது
பாகிஸ்தான் நம்ம இந்தியா ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பட் பாகிஸ்தானுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்தா நமக்கே கொஞ்சம் பரிதாபமாக இருக்கு. பாகிஸ்தானை பார்த்தாலே அடிக்கிறார் அவர். எல்லா ஐசிசி டோர்னமெண்ட்லையும் பாகிஸ்தானுக்கு யார் வந்து வில்லன்னா Virat Kohli தான். கபாலி வந்துட்டான் பாருன்னு சொல்லன்னான மாதிரி அவரு பழைய Virat Kohli கிங் வந்தாச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி நேற்று ஆடினார். அவரை பற்றி சந்தேகப்பட்டவங்க, அவரை பற்றி தாறுமாறாக பேசினவங்க எல்லாருக்கும் பொளேர்னு ஒரு அறை கொடுத்தாங்க நேற்று. அதான் உண்மை.
ஆக்சுவலா நம்ம பேனல்லையும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்களும் பேசியிருக்கீங்க.
நான் அறை நான் அறை வாங்கினதை ஒத்துக்கிறேன். எல்லா ஷாட்டும் கிரவுண்டோட ஆடணும்னு ஒரு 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 கான்சியஸாக ஆடினாரு, சேஃபாக ஆடணும்னு ஆடினாரு. அதுக்கு தகுந்த ரிவார்டு கிடைச்சது அவர். Shreyas ஐயரோட இன்னிங்ஸ் ஸ்பெக்டாகுலர் இன்னிங்ஸ். அவர் வந்து நல்ல டீம்ல நல்லா செட்டில் ஆயிட்டாரு. இது இந்தியாவுக்கு பெரிய டானிக். இது அவருக்கு கொடுத்த சான்ஸை படான்னு கேட்ச் பண்ணிட்டாரு. அந்த பிளேஸ்ல வேற யாராவது ஆட முடியுமா அப்படின்னு யோசனையே பண்ண முடியாது. பாகிஸ்தானுக்கு எப்பவுமே ப்ராப்ளம் இல்லைன்னா ஸ்டார்ட் கிடைக்கலன்னா உடனே வந்து கம்ப்ளீட்டா ஷட் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்லோ. அதுவே அவங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிடுது. அவங்களுடைய பேசிக் ப்ராப்ளமே வந்து புவர் பிளானிங் இன் பேட்டிங்.
கிட்டத்தட்ட ஒன் டு டுவெண்ட்டி ஓவர்ஸ் கிட்ட பதிமூணு ஓவர் கிட்ட டாட் பால்ஸ் மட்டுமே கன்சிடர் பண்ணி.
விக்கெட் இனிமேல் லூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஸ்கோர் இரநூத்தி இரநூறு கூட தாண்ட முடியாதவங்கிற ஒரு பயம் வந்துருது அவங்களுக்கு. இது யார் எந்த கோச் இப்படி அட்வைஸ் பண்ணுறாங்க, யார் அவங்களுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு இருக்கிற அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஃபார்மும் ரொம்ப ஆர்டினரி. பாகிஸ்தானுடைய ஸ்பின் அட்டாக் இவ்வளோ வீக்காக நான் பார்த்ததே இல்லை என்னோட லைஃப் டைத்தில். நேத்தி பொறுத்த வரைக்கும் அவருடைய Rohit Sharma டிஸ்மிசல் தான் top dismissal. Not even Shubman Gill, Abrar அஹமட்ல அப்ரார் அஹமட்ல இவர் டாக்டிக்கல் மிஸ்டேக் பண்ணார். ஃப்ரண்ட் ஃபுட்ல ஆடி இருக்க வேண்டிய பேக் ஃபுட்ல ஆடினார்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பிக்கஸ்ட் ரைவல்ரி முடிஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட நினைச்சிருக்காரு. அவர்கிட்ட பேசுகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட் இந்தியா சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. பிக்கஸ்ட் ரைவல்ரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுமே எதிர்பார்த்து உற்று நோக்கிய ஒரு மேட்ச் அப்படின்னா இது. இதுல ஒரு பிக்கஸ்ட் வெற்றியை வந்து இந்தியாவை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி பார்க்குறீங்க?
எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சாதாரணமாக அலட்சியமாக எஃபர்ட்லெஸ்ஸாக ஜெயிச்சிட்டாங்க இந்தியா. இது துளி கூட எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்த்துருக்க முடியாது. நல்ல ஒரு டஃப்பாக இருக்கும், அப்படியே it's going to be அப்படியே நுனி சீட்டில் உட்காந்துட்டு எல்லாரும் அப்படியே எக்ஸைட் ஆகிற அளவுக்கு ஆகும் அப்படின்னு பார்த்தோம். ஆரம்பத்தில் இருந்த பரபரப்பு ஆரம்பத்தில் இருந்த பரபரப்பு தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பரபரப்பே இல்லை கேமில், அப்படியே ஆயிடுச்சு,
அதாவது அதாவது டாஸ் போடும்போது இந்த பரபரப்பு, அந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போதே இருந்த பரபரப்பு மேட்ச் ஆரம்பிச்சோன்னா இல்லைங்கிறீங்க.
எல்லாம் போயிடுச்சு, கம்ப்ளீட்டாக எவாப்ரேட் ஆகிடுச்சு. அவங்களுடைய Batting very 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 ordinary, very டாக்டிக்ஸே ஒன்றும் சரியா இல்லை. கேப்டன் வந்து ஒன் டவுன் வராரு, இப்படி ஆடுறாரு. இது ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஃபார் பாகிஸ்தான்.
ஏன்னா பேக் டு பேக் ஃபர்ஸ்ட் ரெண்டு விக்கெட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் வராரு, கொஞ்சம் ஸ்டடி பண்ணி ஆடணும் அப்படிங்கிறதுனால தான் அப்படி ஆடி இருக்காரு. போன வாட்டி நியூ நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா பாபர் அசமும் அதே தான் பண்ணாரு. ஸ்லோவா நைன்டி பால்ஸ்ல சிக்ஸ்டி ரன்ஸ் கன்சிடர் பண்றதுக்கே அவர் ரொம்ப ஸ்லோவா விளையாடினாரு, பாலை நிறைய சாப்பிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அது அவருக்கு பொருந்தும்ல கேப்டனுக்கு?
இல்லை, ஓவர் காஷியஸ் இருக்கக்கூடாது. ஒரு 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 கால்குலேட்டட் காஷியஸ் அப்ரோச் வேணும் எப்போவுமே. பாகிஸ்தான் கிரிக்கெட் இப்போ பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் நம்ம அந்த nineteen eighty five Benson Hedges cup, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் இருக்க ட்ரையாங்குலர் சீரீஸ், அதுமாதிரி டிஃப்ரெண்ட் டோர்னமெண்ட்ஸில் பார்த்துருக்கோம். பாகிஸ்தானுக்கு எப்போவுமே ப்ராப்ளம் இல்லைன்னா, ஸ்டார்ட் கிடைக்கலன்னா உடனே வந்து கம்ப்ளீட்டாக ஷட் பண்ணிடுவாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ ஃபார் ஃபோர் அப்படின்னு இருக்கும் ஃபிஃப்டீன் ஓவர்ஸில். அந்த காலத்தில் ஸ்கோரே கம்மி தான், இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது தான் அடிப்போம். அதுக்கு இப்போ சூட்டாச்சு. அப்போ இப்போ வந்து இரநூத்தி ஐம்பதுக்கு கீழே எந்த ஸ்கோர் இருந்தாலும் டிஃபெண்ட் பண்ண முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்குச்சே. பழைய மாதிரி ஆடினா என்ன அர்த்தம்? இம்ரான் கானும் ஜாவித் இருந்தாலும் பதினஞ்சாவது ஓவரில் நாற்பத்தி ரெண்டு ஃபார் மூணோ நாலோ ஒரு விக்கெட் இருக்குச்சு. ஆடினாங்கன்னா மெய்டன் ஓவரே ஆடுவாங்க. அப்பெல்லாம் ரெண்டு ஓவர் மூணு ஓவர் மெய்டன் ஓவர் ஆடாங்க, இல்லைன்னா ஓவருக்கு ஒரு ரன் வரும். நேற்று திட்ட திட்ட அதே மாதிரி தான் ஆடினாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்லோ. அது வந்து அதுவே அவங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிடுது. அவங்களுடைய பேசிக் ப்ராப்ளமே வந்து புவர் பிளானிங் இன் பேட்டிங்.
அதோட இல்லாம ஃபர்ஸ்ட் பவர் பிளே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு இருந்தது. அதுக்கப்புறம் லெவன் டு டுவெண்ட்டி ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தேழு ரன் தான் அடிச்சிருக்காங்க. நிறைய டாட் பால்ஸ் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் டு டுவெண்ட்டி ஓவர்ஸ் கிட்ட பதிமூணு ஓவர் கிட்ட டாட் பால்ஸ் மட்டுமே கன்சிடர் பண்ணி.
விக்கெட் இனிமேல் லூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஸ்கோர் இரநூத்தி இரநூறு கூட தாண்ட முடியாதவங்கிற ஒரு பயம் வந்துடுது அவங்களுக்கு. இது யார் எந்த கோச் இப்படி அட்வைஸ் பண்ணுறாங்க, யார் அவங்களுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த கோச்சு சிக்கந்தர் பக்து கோச்சுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவரும் அந்த காலத்தில் மியாந்தாத் காலத்தில் ஆடினவர் தான். அவர் வந்து is essentially bowler. அவர் வந்து பெருமையாக சொல்லிட்டார், நாங்கள் வசீம் அக்ரம், வக்கார் யூனஸ், நான் மூணு பேரும் இந்த போலிங் அட்டாக் மாதிரி இப்போ இந்த மூணு போலிங் அட்டாக் அப்படின்னு பெருமையெல்லாம் பேசிட்டாரு. அந்த பெருமை பேசுகிற அளவுக்கு போலிங் அட்டாக் இல்லை இப்போ அவங்களுக்கு. இப்போதைக்கு இருக்கிற அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஃபார்மும் ரொம்ப ஆர்டினரி. ஸ்பின்னர்ஸ், பாகிஸ்தானுடைய ஸ்பின் அட்டாக் இவ்வளோ வீக்காக நான் பார்த்ததே இல்லை என்னோட லைஃப் டைத்தில். நான் பார்த்த, நானும் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து test மே ஒன் டே மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன், டெஸ்ட் மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். எல்லா மேட்சும் டிவிலையோ இல்லை நேர்லையோ லைவ்லையோ சேப்பாக்கில் நடந்தாலும் பார்க்குறோம். இதேமாரி ஒரு பாகிஸ்தான் ஸ்பின் பவுலிங் அட்டாக்கு சாதாரணமாக பார்த்ததே இல்லைன்னா, அப்ரார் மட்டும்தான் ஓரளவுக்கு பெனிட்ரேட்டிவ் பவுலர். அவரும் வந்து அவரும் வந்து ஒரு ஒரு பெனிட்ரேட்டிவ் இல்லை. இவங்க ரெண்டு பேர் மீதி ரெண்டு பேரை பார்க்கச்சே இவர் கொஞ்சம் நல்லா போடுறாரு தவிர அவர் ஃபிங்கர் ஸ்பின்னரா ரிஸ்ட் ஸ்பின்னரா என்ன என்ன ஒரு பிளான்ல போடுறாருங்கிறது தெரியல.
ஆட் நல்ல பால், ஆட் குட் பால்ஸ் போடுறாரே தவிர வேற ஒன்றும் ஒரு பிரமாதமான ஒரு ரன் த்ரூ பண்ற மாதிரிலாம் ஒரு போலிங் கெப்பாசிட்டி இல்லை அவருக்கும்.
ஆ அப்புறம் நல்லா தானே சார் போட்டாரு. பத்து ஓவர் கிட்டத்தட்ட ரன் ரொம்ப எக்கானமி ரொம்ப கம்மியாக தான் கொடுத்திருந்தாரு. அவர் பத்து ஓவர் முடிச்சதுக்கு அப்புறமா விராட் Kohli யே போய் அவருக்கு தட்டி கொடுத்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது சார்.
இல்லை, அதெல்லாம் ஓகே, பட் விக்கெட் எடுக்க முடியலையே அவரால். ஒரு ஒரு விக்கெட் எடுத்தார், அது கூட நல்ல பால் நல்ல விக்கெட் வந்து எல்லாம் எல்லாம் சொன்னாங்க கமெண்ட்ரியில கூட
அவர் அதுக்கு ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்ணாரு, பாத்தீங்களா?
அப்படி இப்படின்னாரு. அதை விடுங்க, நீ அவர் போலிங்கை சொல்றேன். அவர் போலிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த இருபத்தெட்டு ரன் தான் கொடுத்தாரு பத்து ஓவர்லங்கிறது அது ஒரு ஒரு plus point. But minus point வந்து ஒரு விக்கெட்டுக்கு மேலே அவரால் எடுக்க முடியல. Virat Kohli போர் ஃபார்ம்ல இருக்காருன்னு பேரு, ஸ்பின்னர்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றான்னு சொல்லியிருந்தாங்க. அவர் இன்ஃபேக்ட் சுப்மான்களோட நல்லா ஆடினார் அப்ராரை. நான் எதிர்பார்த்தேன் அவர் வந்து அப்ரார் ஆடச்சு Virat Kohli பழைய மாதிரி அவுட் ஆகிட்டு போறான்னு நினைச்சேன். பட் அவர் ரொம்ப நல்லா ஆடினாரு. Shubman Gill நல்லா தான் ஆடினாரு. அந்த பால் நல்ல பால் தான். பட் அது கூட அவர் ஃபார்வர்ட் ஆடிக்கணும். ஒரு ஒரு செகண்ட் ஒரு ஹெசிடேட் பண்ணாரு, பேக் ஃபுட்ல போனார், போல்ட் ஆயிட்டாரு.
இல்ல நல்ல பால் அது உண்மையிலேயே சொல்ல போனா நல்ல டேர்ன் இருந்தது பால்ல.
நல்ல பால் சார், அதெல்லாம் யாரும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரைக் போலர்னு ஒரு எடுத்துட்டு ஒரு விக்கெட் எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ரன் த்ரூ பண்ணணும், இல்லைன்னா ஒரு மூணு விக்கெட் எடுக்கணும், அது மாதிரி அதை எடுக்கணும். குல்தீப் குல்தீப் யாதவ் எடுக்கலையா? டைம் அண்ட் அகைன் பாருங்க, குல்தீப் யாதவ் ஒரு ஒரு மேட்ச் சரியா ஆஃப் டே இருந்தாலும் அடுத்த மேட்ச் ஒரு விக்கெட் மூணு விக்கெட் எடுக்கிறது சாதாரண ஹேட்ரிக்ல இருந்தார் நேற்று. அதனால Pakistan have a lot to do. நிறைய அவங்க பேசிக் டிராயிங் போர்டுக்கு போகணும். என்ன பண்ணணும், பேட்டிங்க்கு என்ன பண்ணணும், அட்டாக்கிங் பேட்ஸ்மேனே யாரும் ஃப்ரண்ட்ல இல்லவே இல்லை அவங்களுக்கு. அதுவும் அவருக்கு இந்த ஃபக்கார் அஹமது ஃபக்கார் போன உடனே ஆ ஃபக்கார் ஜமான் போன உடனே அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
சமன்
இந்த நியூ பேட்ஸ்மேன் வந்திருக்காரு அவரு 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 பாருங்க ரன் அவுட் ஆகிட்டு பட்டாரு.
இமான் உல்லாக் அவர் proper test player.
Proper test player, one டேல ஆடி இருக்காரு அவரு. அதனால தானே உட்காத்தி வச்சிருக்காங்க. அவர் வந்து இப்போ அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் இல்லைன்னு வேற வழி இல்லாமல் எடுத்தாங்க. அவரும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணி போயிட்டாரு. ரொம்ப பாகிஸ்தான் நம்ம இந்தியா ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. பட் பாகிஸ்தானுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்தா நமக்கே கொஞ்சம் பரிதாபமா இருக்கு.
Shaheen Shah அஃப்ரிடியோட அந்த பவுலிங், Rohit Sharma அந்த விக்கெட் எடுத்த அந்த பாலை எப்படி பாக்குறீங்க நீங்க? அவர் பிராக்டிஸ் போது அந்த பாலை நிறைய போட்டு பார்த்த அந்த விஷுவலையும் இப்போ கரண்ட் மேட்ச்ல போட்ட விஷுவலையும் கம்பேர் பண்ணி போடுறாங்க, எப்படி பார்க்கலாம்?
Shaheen Shah Afridi வந்து very very good bowler, world class bowler. இப் இப்போ ஆனால் அவருடைய ஃபார்ம் வந்து இன்கன்சிஸ்டன்ட். முன்ன மாதிரி பேஸ் கன்சிஸ்டண்ட்டாக பேஸ் போட முடியல. இப்போ யார்க்கர் அந்த ஒரு யார்க்கர் போட்டு அவுட் ஆக்கினாரு, அந்த யார்க்கரை இப்பெல்லாம் ரொம்ப ரேராக தான் போடுறாரு அவரு. முன்ன மாதிரி அவருக்கு கண்ட்ரோல் இல்லை. அது ஒரு ப்ராப்ளம் பாகிஸ்தானுக்கு. அதனால Shaheen Shah Afridi ஒரு வேளை ஆல்மோஸ்ட் நம்ம சிராஜ் மாதிரி ஆயிட்டு இருக்காரோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு. பெருங்காய டப்பா ஆயிட்டாரோன்னு சந்தேகமா இருக்கு. நேத்தி பொறுத்த வரைக்கும் அவருடைய Rohit Sharma டிஸ்மிசல் தான் top dismissal. Not even Shubman Gill, Abrar அஹமத்ல அப்ரார் அஹமத்ல இவர் டாக்டிக்கல் மிஸ்டேக் பண்ணார். ஃப்ரண்ட் ஃபுட்ல ஆடி இருக்க வேண்டிய பேக் ஃபுட்ல ஆடினாரு. நல்ல பால் அது அது that's a different issue.
Haris Rauf வந்தாலே Kohli க்கு என்ன பண்றாருன்னே அவருக்கு தெரியல. ஹாரிஸ் ராஃபை பார்த்தாலே பாலை அடிக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
பாகிஸ்தானை பார்த்தாலே அடிக்கிறாரு அவரு.
எல்லா ஐசிசி டோர்னமெண்ட்லையும் பாகிஸ்தானுக்கு யார் வந்து வில்லன்னா Virat Kohli தான். கபாலி வந்துட்டான் பாருன்னு சொல்லன்னான மாதிரி அவரு பழைய Virat Kohli கிங் வந்தாச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி நேற்று ஆடினாரு.
Shreyas Iyer ஒரு பக்கம் ஆடி இருக்காரு, Shubman Gill நல்லா ஆடி இருக்காரு. இந்தியா பவுலிங் யூனிட் ஒத்த மொத்தமா சூப்பரா இருந்திருக்கு.
ஆமா,
பட் ஆனா எல்லா கிரெடிட்டையும் ஒரு சிங்கிள் மேன் எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னா Virat Kohli. பதினாலாயிரம் ரன்னை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் ஓடிஐ செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு சாதனை. இது மாதிரி இந்த சாதனை பட்டியலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு சொல்ற அளவுக்கு சாதனை பண்றாரு. எப்படி பாக்குறது?
இல்ல அவரை பத்தி சந்தேகப்பட்டவங்க, அவரை பத்தி தாறுமாறா பேசுனவங்க எல்லாருக்கும் பொளேர்னு ஒரு அறை கொடுத்தாங்க நேற்று. அதான் உண்மை.
ஆக்சுவலா நம்ம பேனல்லையும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்களும் பேசியிருக்கீங்க.
நான் அற நான் அறை வாங்கினதை ஒத்துக்கிறேன். நானும் அவரை வந்து தப்பாலாம் சொல்ல, ஒன் டே கிரிக்கெட்டில் அவரை பற்றி நம்பிக்கை எனக்கு இருந்தது. டெஸ்ட் இப்பவும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தான் அவரை பற்றி சந்தேகம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவரையும் சரி Rohit Sharma வையும் பற்றி செலக்டர்ஸ் என்ன, selectors are man with men with wisdom, கரெக்டாக எடுத்தாங்க பாருங்க அவங்க. They never showed any unpleasant feeling with senior players. Border Gavaskar டிராஃபிங்கிறது ஒரு தனி it's test match, அதுவும் ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸில் அது இந்த ஃபார்மேட் அதை கரெக்டாக தான் பார்த்து எடுத்திருக்காங்க.
அந்த ஃபார்மேட் வேற, ஒரே ஃபார்மேட் வேற.
இதனால் அவங்க டெஸ்ட் மேட்ச்சில் வந்து கேரண்டியாக செலக்ட் பண்ணுவாங்கன்னு கூட சொல்ல முடியாது. ஸோ நான் தான் ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கேன் நம்ம டிபேட்டில் நிறைய தடவை, Ajit Agarkar selection committee is doing overall very fantastic job, அதில் டவுட்டே கிடையாது.
கம்பீரோட கோச்சிங்கை பத்தி ஒரு நாலு வார்த்தை.
கம்பீர் கம்பீருக்கு தான் கிரெடிட்டு. நம்ம எத்தனையோ தடவை கம்பீரை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம்.
நம்ப இல்லை சார் நீங்க.
நானும் நானும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கேன். நான் மட்டும்தான் உலகத்தில் பண்ணிட்டு இருக்க மாதிரி சொல்றீங்க, இல்லை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல நம்ம நீங்க நான் பண்ணல, நான் கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி கேட்க வேண்டியது என் கடமை, அதை நான் செய்யறேன்.
கம்பீரை சப்போர்ட் கம்பீரை சப்போர்ட் பண்ணவங்களாம் இப்போ எதிர்த்துட்டு இருக்காங்க சில பேர்.
ம் ஓகே.
அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அதனால நான் வந்து சொன்னது உண்மை, இப்போ சொல்றது உண்மை. அப்பப்போ என்ன நடக்கிறதோ அதை பத்தி தான் நம்ம பேச முடியும்.
பட் ஒரு தவறு செய்யும் போது அதை நம்ம தட்டி கேட்க வேண்டியது நம்ம கடமை இல்லை. தட்டி கேட்க வேண்டியது மீது வந்து அதை வந்து விமர்சிக்க வேண்டியதும், நல்லா செஞ்சா அதை பாராட்ட வேண்டியதும் நமக்கான
ஆமாமா, மீடியா மீடியாக்கே மீடியாக்கே இருக்கிற க கடமை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு தகுந்த போல தான் நானும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நேத்தி வந்து முக்கியமான ச கம்பீரோட plus point, Kuldeep Yadav continue to play in the eleven. அவருக்கு அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவரை ஆட வச்சு அவரை பர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டாரு. There was temptation for Varun Chakravarthy to replace Gambhir, இவர் குல்தீப் இருந்தது.
குல்தீப்.
அதெல்லாம் தாண்டி அவரை வந்து அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவர் ஆட வச்சது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி அதே பேட்டிங் ஆர்டர் ஸ்டைல் அப்படியே அப்படியே sticking to the same batting order. அவர் ராகுலை நான் சொன்ன மாதிரி ஃப்ளோட்டராக யூஸ் பண்ணுறது தான், ஃப்ளோட்டர் தான். இவர் வந்து அக்சர் பட்டேலை வந்து முன்னாடி இறக்கணும்னா முன்னாடி தான் இறக்குறாரு. அதை வந்து ஒரு கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்றாரு. அதனால இந்தியாவுக்கு ஒரு நன்மை தான் ஏற்படுறது.
பட் நேத்தி வந்து ஹர்திக் பாண்டியாவை ப்ரமோட் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆமா, அவருக்கு ஒரு பேட்டிங் ப்ராக்டிஸ் இருக்கணும் அப்படின்ட்டு தான். அவருக்கு ஒரு சரி, as we go to the knock out we need the batsman to have practice no in the middle. எவ்வளோ நெட்ஸில் எவ்வளோ ஆனாலும் அதை தாண்டி கிரவுண்டில் மேட்ச்சில் how much time you spend on spend on the crease, அது that is very important. அதுக்கு தான் அப்படி பண்ணார். அது நல்ல என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பர்டிகுலர்லி இந்த இந்த இங்கிலாந்து சீரீஸாக இருக்கட்டும், இப்போ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், ரெண்டுத்துலேயுமே கௌதம் கம்பீர் மோர் பாசிட்டிவாக இருக்காரு, மோர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காரு. அதான் முக்கியம்.
பாகிஸ்தான் கேப்டன் முகமது Rizwan வந்து Virat Kohli யை ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சில வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. I am totally impressed with Virat Kohli ethics. I will I will praise his fitness and effort. People say he out of form, but tonight he did it effortlessly அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Rizwan உக்கு ஒரு சல்யூட் அதுக்கு, அவ்வளோதான். Very simple. ஒரு ஆப்போசிட் கேப்டன், அதுவும் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் வந்து இந்தியன் ஸ்டார் கிரிக்கெட்டரை ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தது. அவருடைய அப்பார்ட் ஃப்ரம் கிரிக்கெட்டர், அவருடைய as a as a person Rizwan looks very different and அவரை hats off to him.
அது மாதிரி Rohit Sharma இந்திய அணியோட கேப்டன், அவரும் வந்து Virat Kohli யை வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. Virat Kohli loves representing India. Guys in the dressing room are not surprised, but what he did it is normal day அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Very very good words from equally experienced cricketer who is also a captain. And இவங்க ரெண்டு பேருமே they mutually respect each other. Virat Kohli வந்து கேப்டனாக இருக்கச்சே Rohit Sharma man of the match வாங்கச்சே, இவர் கேப்டனாக வந்து இன்டர்வியூ கொடுக்கச்சே அவர் அடிக்கடி சொல்லுவார், I am a great fan of Rohit Sharma அப்படின்வாரு. அதே மாதிரி தான் இவர் வந்து Rohit Sharma is reciprocating his இது ஃபீலிங்ஸ் டு Virat Kohli. இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது டீமுக்கு தான் பெனிஃபிட். இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு பெரிய விஷயம்.
இப்போ இவ்வளோ பேசுகிறோம் நம்ம, Shreyas Iyer அப்படிங்கிற ஒரு பர்சனை வந்து கடந்து போகவே முடியாது. அவரோட நாக் எந்த அளவுக்கு குரூஷியலாக இருந்தது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக விளையாடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எங்கேருந்து அவருக்கு அந்த எனர்ஜி வந்ததுன்னு தெரில, அப்படியே மேட்ச் அப்படியே டோட்டலாக வந்து அவர் பக்கம் எடுத்துட்டு போயிட்டார். எப்படி பார்க்குறீங்க?
நேத்தி இண்டிவிஜுவல்ஸ்லாம் விடுங்க, நேத்தி வந்து முக்கியமான விஷயம் Virat Kohli யோட கவர் டிரைவ்ஸ், அதே மாதிரி Shreyas ஐயரோட ஹுக். நிறைய ஹுக்கு காலெல்லாம் அந்த கிரவுண்டுன்னாரு. ஃபோரோ சிக்ஸரோ அடிக்கணுங்கிறது தான் முக்கியம்னு இல்லாமல் கிரவுண்டோட அடி சேஃபாக ஆடணும். கேட்சுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு தப்பு பண்ணார், நல்ல காலம் பாகிஸ்தான் கேட்ச் விட்டாங்க. ஸோ
இந்தியாவும் தான் கேட்ச் விட்டாங்க. இந்தியாவும் கேட்ச் விட்டாங்க.
அது விடுங்க, அது அப்புறம் வருவோம். இப்போ நான் நீங்கள் இதை பற்றி சொல்கிறேன், நான் Shreyas Iyer பற்றினால அந்த Shreyas Iyer ல கேப்டன் கேட்ச் விட்டது சொன்னேன்.
ஜெயிச்சாச்சு. சொல்லுங்க சார்.
அதுக்கப்புறம் இன்னும் கான்ஷியஸ் ஆகிட்டாரு. எல்லா ஷாட்டும் கிரவுண்டோட ஆடணும்னு ஒரு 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 கான்ஷியஸாக ஆடினாரு, சேஃபாக ஆடணும்னு ஆடினாரு. அதுக்கு தகுந்த ரிவார்டு கிடைச்சது அவர். Shreyas Iyer ஓட இன்னிங்ஸ் ஸ்பெக்டாகுலர் இன்னிங்ஸ். அவர் வந்து நல்ல டீம்ல நல்லா செட்டில் ஆயிட்டாரு. இது இந்தியாவுக்கு பெரிய டானிக் இது.
ஏன்னா அவர் வந்து இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டா பிளேயிங் லெவன்ல இருக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பிளேயர் இன்னைக்கு லெவன்ல இடம் பிடிச்சு அதுக்கான இடத்தையும் அவர் வந்து தக்க வச்சிருக்காரு இல்ல, இது எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் அவர்.
அதுதான் முக்கியம். அவருக்கு கொடுத்த சான்ஸை படான்னு கேட்ச் பண்ணிட்டாரு. இப்போ நவ் யாருமே அவரை வந்து அந்த பிளேஸ்ல வேற யாராவது ஆட முடியுமா அப்படின்னு யோசனையே பண்ண முடியாது. ரிஷப் பந்த் வந்து விக்கெட் கீப்பிங் அவரை கொஞ்சம் உட்காத்தி வச்சுட்டு இவரை ராகுல் ஆடுறாங்க. பட் Shreyas Iyer ஒரு மேட்சுக்கு சான்ஸ் கொடுத்து அது ஃபெயிலியர் ஆயிருந்ததுன்னா ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பராக வந்து ராகுல் பேட்ஸ்மேன் ஆடி இருப்பாரு. அதுதான் நடந்திருக்கும். அது கூட சான்ஸ் இல்லாம இப்போ டீம் நல்லா செட் ஆயிடுது. இப்போ unless there is some injury, இப்போ Rohit Sharma கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் வித் சம் ஹாம்ஸ்ட்ரிங், அது எந்த நிலைமைங்கிறது நாளைக்கு தெரியும். ஒருவேளை அவருக்கு நியூசிலாந்து எடுத்து ரெஸ்ட் கொடுக்கலாம்.
ஏன்னா இன்னும் ஒன் வீக் கேப் இருக்கு சார் மேட்சுக்கு.
தேர்ட் மேட்ச் இன்னும் நாலு நாள் இருக்குன்னு அஞ்சு வரும்.
ஆ நெக்ஸ்ட் சண்டே தான் சார் மேட்ச்சு.
அதான் அதுதான் ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரு பெரிய கொஞ்சம் ஸ்லைட்டஸ்ட் ஒரி ஃபார் இந்தியானா அது மட்டும்தான். மீதி எல்லாமே நல்லா செட்டில் ஆயிடுது.
ஓகே சார், பார்க்கலாம். இந்தியா வந்து இந்த பிக்கஸ்ட் ரைவல்ரியில பாகிஸ்தானை எடுத்து ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்தியா வந்து செமிஃபைனல்லையும் காலை எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நியூசிலாந்து கூட மேட்ச் இருக்கு. So New Zealand and India team எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசவும். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.